அண்ணே, சங்கரனே, அம்மா.
என்ன மாமுதா, என்ன ஆச்சு?
என்ன அமுதா?
அம்மா, அது வந்து அங்க எங்க வீட்டுக்கிட்ட ஜானகி அக்கா.
என்னன்னு சொல்லு.
என்னது ஜானகியா?
ஆமாண்ணே, ஜானகி அக்கா எங்க வீட்டுக்கிட்ட வந்துட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. இந்த மனுஷன் மேல தண்ணி எடுத்து ஊத்துறேன்னு கொதிக்க கொதிக்க வச்சிருந்த சுடுதண்ணி எடுத்து அந்த அக்கா மேல ஊத்திட்டேம்மா.
அட கடவுளே, என்னம்மா சொல்ற?
போயிட்டாளா? நான் அங்கதான் இருக்காளா?
அங்கதான் இருக்காங்க. உங்ககிட்ட சொல்லி உங்களை கையோட கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன்.
அப்படியா? அவளை கையோட நானும் போட்டு தள்ளணும்னு தான் இருந்தேன். இந்தா வாரேன்.
கொஞ்சம் சீக்கிரமா வாங்கம்மா.
ஏய் ஜானகி, உனக்குன்னு மாட்டி வச்ச அருவாவுக்கு இன்னைக்கு வேலை வந்துருச்சு. எப்படி நீ கையில மாட்டிருவேன்னு தெரியும், இவ்வளவு சீக்கிரம் மாட்டுவேன்னு நினைக்கல. இன்னைக்கு உனக்கு பொழக்கிற பொழல, இனி இந்த ஊர் பக்கமே நீ வரக்கூடாது.
ஐயோ, மருமகளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஒரு காலத்துல எப்படி இருந்தேன் நானு, இன்னைக்கு என்னை எப்படி மாத்தி வச்சிருக்கானுங்க. கல்ல போட்டு மண்டைய பொழந்து இப்ப சுடுதண்ணியே எடுத்து ஊத்தி அவிய வச்சுட்டாளுங்களே படுபாவி. போயும் போயும் சுத்தி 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 இந்த குடும்பத்திலேயே வந்து மாட்டுறனே கடவுளே.
ஏய், ஊழ விட்டது போதும், எந்திரி.
ஐயோ மருமகளே, ஐயோ ஜானகி, உன் மண்டைக்கு என்னடி ஆச்சு? தலகண புடிச்சு ஆடணும் உன் தலையில இப்படி இவ்வளவு பெரிய கணத்தை வச்சது யாருடி?
என் மாமியாரே, ஏற்கனவே அவிஞ்சு போயிருக்கேன். இதுல நீ வேற பஞ்சு டைலாக் பேசுறேன்னு எனக்கு கடுப்பேத்தது. தயவு செஞ்சு ஒதுங்கி போய் நில்லு.
பாத்தியாமா, இவ இவ்வளவு பட்டும் திருந்தல. இவளை இன்னைக்கே இங்கே போட்டு தள்ளிடுறேன்.
ஐயா ஐயா, அவசரப்படாதயா, பொறுமையா இரு. அவளை கட்டு கட்டி என்னென்னமோ மாதிரி இருக்கிறா. என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. இதுல நீ வேற.
வாழ்ற காலத்துல தலகணம் புடிச்சு ஆடுன, அதனாலதான் தலையிலே கனத்தை வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரே வெட்டு நாலு துண்டாக்கிடுறேன், நீ நவருமா?
ஏண்டா ஒரு வெட்டுல ரெண்டு துண்டு தாண்டா வரும், நாலு துண்டு எப்படிடா வரும்?
ஐயா, இத்தனை நாள் வரைக்கும் ரோடு முழுக்க திரிஞ்சு அங்கே இங்கேன்னு அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு இங்க பாரு எப்படி வந்து இருக்கான்னு. ஏதோ இத்தனை நாள் வரைக்கும் தக்காளி பழ கணக்கா பல பழன்னு நம்ம வீட்டில் இருந்தா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்ச மாதிரி இன்னைக்கு தெரு தெருவா அலைஞ்சு தெருநாய் சொறி நாய் கணக்கா இப்ப வந்து ஆயிட்டா. இதுக்கு மேலேயே இவ்வளவு வெட்டி நீ என்னையா பண்ண போற? விடியா, இருந்துட்டு போறா.
என் மாமியார் கிழவி, நீ எனக்கு பறிஞ்சு பேசுறியா இல்லை என்ன நீ அசிங்கப்படுத்துறியா? ரொம்ப கேவலப்படுத்துற.
ஆமாண்ணே, பாவனே, ஏற்கனவே கொதிக்க கொதிக்க வச்சிருந்த தண்ணியை வேற ஊத்திவிட்டேன். மழை கணக்கா தலையில வேற உயர்த்தி வச்சிருக்காங்க. எப்படி ஆச்சுன்னு தெரியல. இதுக்கப்புறமும் உங்களை தண்டிக்கணுமா? விடுங்கண்ணே, சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் அவங்க எதுவும் பண்ணாம அமைதியா இருப்பாங்க.
ஆமையா பாவையா, வாழ்ற காலத்துல அவ எல்லா கெட்டதையும் இதோட விட்டுட்டு நம்ம வீட்டுல வந்து ஒழுங்கா இருப்பாயா? விடியா, இத்தனை நாள் வரைக்கும் எஜமானியா இருந்தா ஒரு வேலைக்காரியா கூட நம்ம வீட்டுல வந்து இருக்கட்டியா? இப்படி தெருநாய் கணக்கா இப்படி ரோடு ரோடா திரிஞ்சான்னு வச்சுக்கவே நம்ம வீட்டு மானம் என்ன ஆகுறது? ஏற்கனவே இவளால நம்ம குடும்பத்தை வெளியில யாரும் மதிக்கிறது இல்ல. இதுல இதுதான் இன்னும் சுத்தமா மரியாதை போயிடியா. எங்கிட்ட அலைஞ்சு திரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு இல்லாம நம்ம வீட்டோட அலைஞ்சு திரியட்டும், யாரும் எதுவும் சொல்ல போறதில்ல. என்னையா சொல்ற?
ஆனா ஒண்ணுமா, இவ நம்ம வீட்டுல இருக்கணும்னா நான் அதுக்கு பல கண்டிஷன் வச்சிருக்கேன்.
ஐயா, இந்த வீட்டுக்கு பிஞ்சு போன செருப்பா கூட அவ இருப்பாயா? விடியா, நான் பாத்துக்கிறேன். என்னடி பிஞ்சு போன செருப்பு கணக்கா வீட்டுல இருப்பதானே?
ஏ மாமியார் கிழவி, என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துறடி உன் பேச்சால. இருந்தாலும் பரவாயில்ல, வெளியில அலைஞ்சு திரிஞ்சு அவன் அவன்கிட்ட அடி வாங்கி உத வாங்கி, அதுவும் அசிங்கத்துல அடி வாங்கி எம்புட்டு வேதனைப்பட்டுட்டேன். இதுக்கோசரமாவது அமைதியா வீட்டுக்குள்ள பூந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம வேலையை காட்டிக்கலாம். சரிங்க அத்தை, நீங்க சொல்ற மாதிரியே நான் இருக்கேன் அத்தை.
இங்க பாரு, இப்ப கூட என் பையன் நான் சொல்றதுக்காக தான் கேட்கறான் சரியா? இத்தனை நாள் வரைக்கும் தெரி நாய் கூட சொறி நாய் கூடயும் திரிஞ்சுக்கிட்டே இருந்த, இப்ப வீட்டுல இருக்கும்போது பொட்டி பாம்பா அடங்கி கிடக்கணும். மறுபடியும் ஏதாவது பண்ணுன அவனுக்கு நானே அருவாவை எடுத்து சீவி கொடுப்பேன்.
சரிங்க மாமியாரே, நீங்க சீவியே கொடுங்க.
என்னையா வீட்டுக்கு கூட்டிட்டு போவோமா?
நான் சொல்றதை எங்க கேக்குறீங்க? மறுபடியும் அவன் வீட்டுல வந்து ஆடட்டும், அதுக்கப்புறம் ஒரே போடு நாலு துண்டு.
இங்க பாத்தியாடி, என் பையன் போயிட்டான். இதுதான் சாக்கு, வீட்டுக்குள்ள வந்துரு. இல்ல நான் திமிரு பேசிக்கிட்டு தான் திரியுவேன் அப்படின்னா ரோட்ல திரிய வேண்டிதான், சோத்துக்கு இல்லாம தண்ணிக்கு இல்லாம. ஒழுங்கா கிளம்பி வா.
வாரேண்டி மாமியாரே, வாரேன். இதுக்கு முன்னாடி பார்த்த ஜானகி வேற, இதுக்கப்புறம் நீ பார்க்க போற ஜானகி வேற. ஐயோ மண்டை வலிக்குதே, கொண்டை வலிக்குதே, ஐயய்யா அவிச்ச முட்டாளுகளே.
எல்லாரும் எங்க இருக்கீங்க? வாங்க சீக்கிரம்.
அப்பா, என்னப்பா இவங்கள கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
அடி பாவி மவளே, உன்னை பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்தேன். என்னாலதான் நீ இந்த வீட்லயே நிக்கிற. என்னை ஏன் கூட்டிட்டு வந்தேன்னு கேக்குற. நீ எல்லாம் மவளாடி. உன்னைய எப்படி பால் ஊத்தி சீராட்டி வளர்த்தேன், எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல மறந்துட்டு நிக்கிறாளே. சமந்தியம்மா, நீங்க இல்லாம வீடே விரிச்சோடி போயிருச்சு சமந்தியம்மா. மண்டையில என்ன சமந்தியம்மா மலை கணக்கா பெருசா சுத்தி வச்சிருக்காங்க. அடியே சம்மந்திக்காரி, நான் இல்லைன்னு உனக்கு குளிர் விட்டுருச்சுல்ல. இருடி இரு, நான் வந்துட்டேன்ல, இனிமே உன் மண்டையில மாவுளுக்கு வைக்கிறேன்.
என்னப்பா, எதுக்குப்பா இவங்கள கூட்டிட்டு வந்தீங்க?
நான் எங்க கூட்டிட்டு வந்தேன்? எல்லாம் உங்க அப்பாயி தான்.
ஏன் அப்பா, நம்ம நிம்மதியா இருக்கிறது பிடிக்கலையா? மறுபடியும் இவங்கள வீட்ல விட்டு நம்ம நிம்மதியெல்லாம் போகணுமா?
அடி பாவி, நீ எல்லாம் மவளே கிடையாதுடி. எனக்கு இவங்கெல்லாம் எதிரியா விட நீ தாண்டி எனக்கு முழு முதல் எதிரி.
ஏம்மா தப்பு பண்ணாதான் இல்லைன்னு சொல்லல, அதுக்குன்னு இப்படி ரோடு ரோடா சொறி நாய் கணக்கா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா பாக்குறவங்க நம்ம குடும்பத்தை பத்தி சிரிக்க மாட்டாங்களா? அதனாலதான் போனா போய் தொலையுது, இவளை மன்னிச்சு தொலைவோன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம்.
ஏ மாமியார் கிழவி, நீ ஒவ்வொரு தடவை பேசும்போதும் குத்தி குத்தி என்னை நக்கல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கடி.
அதுக்குன்னு இவங்க கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா ஆடினாங்க, எல்லாத்துக்கும் சேர்ந்து அனுபவிக்கணும்ல.
இப்படி ஒவ்வொருத்தரும் நீயா நானான்னு போட்டி போட்டுக்கிட்டு இருந்தனா குடும்பம் குடும்பமா இருக்காதுமா. அதுவும் இல்லாம சம்மந்தியம்மா வீட்டுல இன்னும் வீடு திறப்பு விழா வேற வைக்க போறாங்க இந்த வாரத்துல. அந்த நிமிஷத்துல இவ வீட்டுல இல்லாம தெருவுல பொறுக்கிக்கிட்டு திரிஞ்சிட்டு இருந்தானா பாக்குற நம்ம ஊர் சாதி சாணம் எல்லாமே சிரிக்கும். அதனாலதான் போனா போய் தொலையுதுன்னு வர சொல்லி கூட்டிட்டு வந்தேன்.
அடியே மாமியார் கிழவி, நான் கூட நினைச்சேன்டி நான் போட்ட சோத்துக்கு நன்றி உள்ளவளா என்னை கூட்டிட்டு வந்திருக்குன்னு. உன் மான மருவதையை காப்பாத்திக்கணும்னு என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கியா? இருடி, உன்னைய ரோடு ரோடா என்னைய விட உன்னைய அலைய வைக்கிறேன்.
முதல்ல எல்லாத்தையும் நிறுத்துங்க. நான் ஒரு சில விஷயம் எல்லாம் பேசணும், அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் நீங்க பேசுங்க. ஏய் ஜானகி, உன்னைய நான் பாவம் கட்டிட்டோமே இவளுக்கு கஞ்சி ஊத்துவோமேன்னு சொல்லி எல்லாம் உன்னை வீட்டுக்குள்ள கூப்பிடல. உன்னைய வச்சு செய்யணும்னு தான் நான் இங்க கூப்பிட்டுருக்கேன்.
ஏற்கனவே மண்டையில தச்சு செஞ்சுட்டாங்க, இதுல நீங்க வேற வச்சு செய்றீங்களா? ம் சொல்லுங்க.
நீ எல்லாம் என்னதான் பட்டாலும் உன் திமிரு தெனா விட்டு கொழுப்பெல்லாம் கரையாதுன்னு எனக்கு தெரியும். உன் கொழுப்பெல்லாம் கரைக்கணும்னு தான் வெளிநாட்டுக்கே போக கூடாதுன்னு இனிமே எல்லாம் இங்கேயே இருக்க போறேன். இனிமே இந்த வீட்டுல முறவாசம் முத கொண்டு பாத்ரூம் கழுவுறது, வீட்டு பாத்திரம் பண்டம் கழுவுறது, வீட்டுல துணி துவைக்கிறது அப்படின்னு சமைக்கிறதுல இருந்து காலையில எந்திரிக்கிறதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இல்லாம எல்லா வேலையும் நீ செய்யணும்.
ம் ம்
என்ன வாயிலிருந்து சத்தத்தையே காணோம்?
இனிமே எல்லாம் செய்யறேங்க.
அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி தெனாவட்டா திரிஞ்சுக்கிட்டு இருந்தல, அந்த மாதிரிலாம் இந்த வீட்டுல இருக்க முடியாது. வேலைக்காரியை விட கேவலமா தான் உன்னைய வச்சுக்க போறேன். அது மட்டும் இல்ல, சம்மந்தி குடும்பம் இங்கதான் இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நீ தான் பண்ணணும், உன் கையால பண்ணணும். அதை விட்டுப்புட்டு நான் இல்லாத நேரத்துல அவங்கள அதிகாரம் பண்றது அப்படி இப்படின்னு ஏதாவது என் காதுல கேட்டுச்சுன்னா அப்பயே அடிச்சு துரத்தி போடுவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் நீ ரோடு ரோடா திரிய வேண்டிதான்.
ம் சரிங்க.
இத்தனை வருஷம் வேலை வெட்டி போகாம நோகாம வீட்டுல உட்காந்து தின்னு கொளுத்து போயிட்டல்ல, அதனால இந்த வீட்டுல வேலை செய்யறதுக்கு நாங்க உனக்கு சோறு போட்டுருவோம். ஆனா இந்த வீட்டுல நீ தங்கணும்னா எங்களுக்கு காசு கொடுக்கணும்.
காசா?
ஆமாண்டி அம்மா, இனிமே நீ வீட்டுல உக்காந்தாலாம் திங்க முடியாது. இவ்வளவு பெரிய வீட்டுக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய் வாடகை. அதுவும் உன்னுடைய கொழுப்புக்காக போனா போது அப்படின்னு சொல்லி பன்னெண்டாயிரம் ரூபாய் வாடகை. நீ தினந்தோறும் காட்டு வேலை, தோட்ட வேலை, எந்த வேலை கிடைக்குதோ எல்லா வேலைக்கும் போய் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தா இந்த வீட்டுல நீ இருக்கலாம். அப்படி இல்லையா கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு அடிச்சு துரத்திட்டு போய்கிட்டே இருப்போம்.
அட பாவிகளா, எம்புட்டு பெரிய வேதனைய கொடுக்குறீங்க.
இத்தனை நாள் வரைக்கும் வீட்டுல இருந்து கொளுத்து தின்னல, எத்தனை வருஷம் நான் வெளிநாட்டுல கஷ்டப்பட்டேன். காசு கொடுங்க காசு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கினல்ல. இன்னைக்கு அதுக்கெல்லாம் சேர்த்து வட்டியை முதலமா நீ எனக்கு கொடுக்கணும். ஏன்னா இப்ப எனக்கும் வேலை இல்லைல்ல, அதனால நீ இனிமே சம்பாரிச்சாகணும். இந்த கொழுப்பு இந்த திமிரு இதெல்லாம் என்கிட்ட இருக்கக்கூடாது. முதல்ல இந்த கழுத்துல காதுல மாட்டிருக்க தங்க நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு கவரிங் நகையை மாட்டிக்க. ஏன்னா உன்னையெல்லாம் நம்ப முடியாது.
சரிடா போதும்டா, ஏற்கனவே அவிஞ்சு போய் வந்திருக்காடா. இதுல நீ வேற அதை இதுன்னு சொல்லி மேற்கொண்டு எரியற தீயில எண்ணெயை ஊத்தாத. போ, அப்புறமேட்டுக்கு மத்ததை பேசிக்கலாம்.
எல்லாத்துக்கும் இப்ப சொல்றதுதான், இவ தான் இந்த வீட்டுல எல்லா வேலையும் செய்யணும். யாரும் ஒரு கடுகளவு கூட வேலை செய்யக்கூடாது சொல்லிட்டேன்.
அடியே மருமவளே, என் பையன் முன்னாடி மாதிரி இல்ல, ரொம்ப மாறிட்டான். இனிமே உன் ஆட்டம் ஆணவம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி சுத்தி போட்டுப்புட்டு ஒழுங்கா வீட்டு வேலையை பார்த்து வீட்டுல தங்குற வழியை பாரு, சரியா? இல்லைன்னு வச்சுக்க ரோடு ரோடா திரிய வேண்டிதான்.
இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் என்னை ஆட்டங்கழ வைக்கிறீங்களா? இருங்க, வீட்டுக்குள்ள வந்துட்டேல, ஒவ்வொருத்தரையும் இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்துறேன்.
அங்க சில கணக்கா நின்னது போதும். சீக்கிரம் இந்த பாத்திரத்தை கழுவி கடைக்கு போய் பாலை வாங்கிட்டு வந்து டீயை வை.
அந்த போறேங்க.
இந்த இடத்துல ஒரு கம்பியை வச்சு கட்டிடுவோமா ஆணி அடிச்சு, அப்பதான் ஆடாம இருக்கும். இல்லைன்னா ஏதாவது மேல ஏறும்போது அப்படியே கீழே சரிஞ்சிரும்.
ஆ சரிங்க.
ஆணி கம்பியெல்லாம் நம்ம வீட்டுல இருக்கா இல்லையா?
மேல அட்டைப்புட்டியில போட்டு வச்சிருந்தேன் பரண்டில், அது இருக்கா என்னன்னு தெரியல, போய் பார்க்கணும். அச்சோ ராசா, என்னடா ஆச்சு? உடம்புல அடிபட்டு வந்திருக்க, துணியெல்லாம் அழுக்கா கிடக்குது, என்னடா ஆச்சு? அடிச்சிட்டானா? அவன் எதுக்குடா உன்னை அடிச்சான்?
அந்த காவியாவை நான் கஷ்டப்படுத்திட்டேனாமா, என்னால அவ வாழ்க்கை வீணா போச்சாமா அப்படின்னு சொல்லி என்ன அடி அடி அடிச்சிட்டாமா, கழுத்தை புடிச்சு நெரிச்செல்லாம்.
அந்த ஒண்ணு இல்லாதவனுக்கு ஏதோ நாலு காசு கண்ணுல பட்டோனையும் பணக்காரன் நினைப்பா ஓமலே கைய வச்சிருக்கானா? அவன் கைய ரெண்டையும் பாரு, அப்படியே கடிச்சு துப்பிடுறேன்.
ஏய் ஏய் நிறுத்து ஒரு நிமிஷம்.
ஏங்க இப்ப கூட அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரியாதீங்க. நம்ம பையன் அடிபட்டு மூஞ்செல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வீட்டுக்கு அடங்காத பிள்ளைய ஊர்ல உள்ளவங்க தான் அடிச்சு திருத்துவாங்க. அவன் ஒழுங்காதான் பண்ணியிருக்கான், இவன் உருப்படாம இருந்திருக்கான், அதனால அவன் அடிச்சிருக்கான்.
ஆமா, ஊர்ல உள்ளவங்க அடிக்கிறதுக்கு தான் நான் புள்ள பெத்து விட்டுருக்கேன் பாருங்க. என் பிள்ளைய நான் அடிப்பேன், திட்டுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். அடுத்தவங்க பேசினாலும் திட்டினாலும் என்னால தாங்க முடியாது சொல்லிட்டேன்.
ஏம்மா, இனிமே அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதும்மா. அவன்கிட்ட நான் வாங்கின காசை திருப்பி அவன் மூஞ்சிலே தூக்கி வீசணும்மா.
அப்படியா? சம்பாரிச்சு தூக்கிட்டு போய் வீசு. இங்க என்னமோ சம்பாரிச்சு கொடுத்து வச்ச மாதிரி பேசிட்டு இருக்க.
இங்க பாருங்க, நீங்க சம்பாதிக்கிறதெல்லாம் பையனுக்கு பிள்ளைக்கு பையனுக்கு பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவன் காசு இல்லைன்னு வந்து நிக்கிறான். எட்டாயிரத்தை கொடுங்க. எட்டாயிரம் இல்ல, அந்த பாத்திர பண்டம் அந்த வீணா போனதெல்லாம் கொடுத்தாங்களே பத்தாயிரமா கொடுங்க, தூக்கி மூஞ்சில அடிக்கட்டும்.
இங்க பாரு, இவன் பண்ணின வேலைக்கு நான் கையில இருந்து பத்து ரூபா கூட செலவு பண்ணக்கூடாதுன்னு இருக்கேன். என்னைய போய் பத்தாயிரம் கொடுன்னு சொல்லிட்டு இருக்கியா?
இவன் உழைச்சும் திருந்த மாட்டான், அடிச்சும் திருந்த மாட்டான். அதனால என்னால பத்து ரூபா கூட தர முடியாது. நீயாச்சு உன் புள்ளையாச்சு.
ஏ ராசா, எந்த கவலையும் படாத. அவன் மூஞ்சில நான் காசு தரேன், தூக்கி வீசு.
ஆமாம்மா, நீங்க கூட சொல்லுவீங்கல்ல, கதிர் கூட சேராத, அவன் கூட சேராத, இவன் கூட சேராதன்னு. நான் அப்பதான் தெரிஞ்சுக்கலாமா, இப்பதான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அவன்லாம் காசு வச்சுக்கிட்டேம்மா, நான் காசு இல்லைன்னு சொல்லி கேட்க போகும்போது இல்லைன்னு சொல்லிட்டான் தெரியுமாமா. அப்படியா பட்டவன். அதனாலதான் அவன்கிட்ட ஒதுங்கி இருக்கணும்னு நினைச்சேன். நீங்க தான் போ போனீங்க. இப்பதாம்மா தெரியுது, நீங்க தாம்மா எல்லாம் நல்லவங்க. நானா எவனையும் நம்ப கூடாதுன்னு இப்பதாம்மா புரியுது எனக்கு.
என்ன பொல்லாத காசு வச்சிருக்கான், நம்ம வச்சிருக்கதை விட வச்சிருக்கான். ஏதோ ஒரு வீடு கட்டுறான், அது ஒரு பெரிய விஷயம். நம்மளும் நினச்சாதான் பத்து வீடு கட்டலாம். நம்மக்கிட்ட என்ன சொத்து பத்தால? அவன்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சாதான் எல்லாம் பண்ண முடியும். நீ உக்காந்து திங்கலாம் ஏழு தலைமுறைக்கு. நாங்கள் சொத்து சேர்த்து வச்சிருக்கோம். அவன் உன்னை அடிச்சுனால இன்னைக்கு பாரு, அவங்க வீட்டுக்கு போய் கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுறேன்.
அம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா. முதல்ல காசு கொடுங்கம்மா, அவன் மூஞ்சில தூக்கி வீசுறேன். இனிமே அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதும்மா.
இந்த இரியா, நான் அதை போய் எடுத்துட்டு வரேன்.
இங்கே கதிரு, என்னையதான் அடிச்சிட்டல்ல. என்னைக்கும் யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும், எனக்குன்னு ஒரு காலம் வரும். அன்னைக்கு இருக்குடா உனக்கு.
அவன் இருக்கிற இதுக்கு ஏன் புள்ளி அடிக்கிறானா? வாயா, அவன் மூஞ்சில தூக்கி வீசிட்டு வருவான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.